Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து ரொம்பவே கோபமாக இருக்காங்க. அப்போ தாமரையோட அம்மா வந்து என்னாச்சுடி, எதுக்காக இவ்வளோ கோபமாக இருக்க? உன்னுடைய மாமனுக்கு சாப்பாடு கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன், கடைசியில் இப்படி வந்திருக்கே, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா என்ன அடிச்சுட்டாரு, என்னடி பண்ண நீ, அப்படி என்ன பண்ணன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக போனேன், அதனால அவர் அடிச்சுட்டாருன்றாங்க. ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன்கிட்ட நான் என்ன சொல்லி அனுப்புனேன்? அவன் ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருக்கான், அவனுக்கு ஆறுதல் வேணும், ஒரு தோல் சாயறதுக்கு ஆறுதல் வேணும். அவன்கிட்ட போயிட்டு மாமா உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படி இப்படி பேசுவியா, அதை விட்டுட்டு இப்படி பண்ணா பின்ன அவனுக்கு கோபம் வராதா? எனக்கு வர கோபத்துக்கு உன்னை நானே அடிச்சிடுவேன், படிச்சிருக்கே தவிர கொஞ்சம் கூட உனக்கு புத்திங்கிறதே கிடையாது நல்லா சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. நான் என்னம்மா பண்ணட்டும், நான் போயிட்டு மாமா கிட்ட எப்படியாவது நெருங்கி பழகி அவருக்கு மனைவியே ஆகணும்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ ஆசைப்பட்டேன், கடைசியில் இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி விடு, இப்போதைக்கு இந்த ஜென்மத்தில் தமிழை வந்து அவன் வந்து பொண்டாட்டியாக ஏற்றுக்க போகிறது கிடையாது, எப்படி இருந்தாலும் நீ மட்டும்தான் அவனுக்கு பொண்டாட்டி, அதை நினச்சி சந்தோஷப்படுடின்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு எண்ணத்தால் மட்டும்தாம்மா இருக்கா, அதுக்காக நான் எதனாலையும் செய்வேன், மாமா மேலே எந்த பழி போடவும் தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு தாமரை முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க.